ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9629304208.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வழியா கடந்த 3 வருடங்களா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்களும் பாஜகவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்களும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அது விரைவில் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் நான் தமிழக பாஜக தலைவருக்கான போட்டியில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இன்னைக்கு தமிழகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஒரு விவாத பொருளா மாதிரி இருக்கு. குறிப்பா நீங்களே பார்க்கலாம், அதுக்கான போட்டோக்கெல்லாம் நாங்க போடுறோம். நிறைய ஆங்கில ஊடகங்கள் இதை வந்து ஒரு விவாத பொருளா எடுத்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு நியூஸ் ஸ்டோரியாவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் செய்த பணி எப்படி, அதாவது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் என்னப்பா கட்சியை சேர்ந்து ஒரு சில வருடங்கள் தான் ஆகுது, அதுக்குள்ள அவர் வந்து ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராகவே போட்டுட்டாங்களே, ஏன் இவருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான ஆட்கள் கிட்ட இருந்த கேள்வியா இருந்தது. ஆனா ஏன் அவருக்கு அந்த பணியை கொடுத்தாங்க அப்படிங்கிறத தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இப்போது நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாடி தமிழகத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அலையை உருவாக்கி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தமிழக பாஜகவை பொறுத்த மட்டும் 3 விதமான ஆதரவாளர்கள் இருப்பாங்க. முதலாவதா யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த கட்சி தொடங்கின காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்ப இருந்து அந்த கட்சியோட சித்தாந்தம் பிடிச்சு அதுக்காக பாஜகவுக்கு தங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு எப்ப பாஜக கட்சியினுடைய கொள்கைகளும் சித்தாந்தங்களும் அறிமுகமாகுதோ அதுல இருந்து அவங்க பாஜகவை ஆதரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு ரகம். ரெண்டாவது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, 2013ல modi அலை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அலை வீசியது இந்தியா முழுக்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுதான் நம்மளுடைய நாட்டையே இப்ப புரட்டி போட்டிருக்கு. நம்முடைய இத்தனை பெரிய வளர்ச்சிக்கும் நம்முடைய நாட்டின் கௌரவத்திற்கும் அதுதான் காரணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரண்டாவதா modi அலை வீசிய போது தமிழகத்திலும் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நிறைய பேர் பாஜக ஆதரவாளர்களா மாறினாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட 10 வருடங்கள் கழித்து அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டாரு. தமிழக பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு வளையம் கிடைச்சது அப்படின்லாம் சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா இளைஞர்கள் நிறைய பேரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த காலகட்டத்துல தான் தமிழக பாஜகவில் தங்களை உறுப்பினர்களா இணைஞ்சுக்கிட்டு தேசிய வழியில பயணிக்க தொடங்கினாங்க. ஸோ இதுதான் தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை ஒரு 3 வகையா பிரிச்சோம் அப்படின்னா இப்படி பிரிக்கலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேல அவர் தலைவர் பதவியில தொடர்ந்து இருக்காரு. பாஜகவை பொறுத்த மட்டும் ஒரு தலைவர் 3 ஆண்டு காலம் தான் இருக்கலாம், அதுக்கு மேல இருக்க முடியாது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு மேல இருக்கணும்னா செகண்ட் டேர்ம், அதாவது 6 இயர் இருக்கலாம், அதுக்கப்புறமா இருக்க முடியாது அப்படிங்கிறதான் அந்த கட்சியினுடைய ரூல்ஸ். ஸோ மற்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகளுக்கு நிரந்தர தலைவர் தான், நிரந்தர தலைவர், நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர ஒருங்கிணைப்பாளர், நிரந்தர நிறுவன தலைவர் இப்படின்ட்டு ஒரு பேர் வச்சுக்கிடுவாங்க.
அவங்க மட்டுமே தான் தலைவரா இருப்பாங்க. ஆனா பாஜக போன்ற ஒரு கட்சியில கருத்துரிமையும் சுதந்திரமும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில தலைவர்களை அப்பப்ப மாத்துறதும் அவங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுக்கறதும் இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு நம்ம தேசிய அளவுல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் அந்த மாநிலங்களுடைய மாநில தலைவராக இருந்துதான் இப்ப இவ்வளவு பெரிய இடத்துக்கு உயர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 2013 வரைக்கும் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த திரு நரேந்திர modi அவர்கள் தான் இப்போ இந்தியாவினுடைய பிரதமரா இருக்காரு. அவர் எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத நான் சொல்ல தேவையில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த அளவுக்கு மாநிலத்துல முதல்வரா சிறப்பா செயல்பட்ட ஒருத்தரை தேசிய அரசியலுக்கு கூட்டு வந்தது மட்டும் இல்லாம அவரை இந்திய நாட்டினுடைய பிரதமராக்குனது யாரு? இந்த பாஜக கட்சி தான். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு உதாரணத்துக்கு சொல்லலாம். மனோகர் பாரிக்கர் அவர்களை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 2020ஆம் ஆண்டு அவர் உயிரிழந்துட்டாரு. இவரு முதல் முதலா கோவா மாநிலத்தின் முதலமைச்சரா இருந்தாரு. அதன் பிறகு என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மத்திய அமைச்சரா மாற்றப்படுகிறாரு. மத்திய அமைச்சரா ஒரு சில ஆண்டுகள் செயல்பட்டதுக்கு அப்புறமா திரும்பவுமே கோவாவின் முதலமைச்சரா அவர் நியமிக்கப்படுறாரு. மனோகர் பாரிக்கர் போலதான் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களும் அவருமே மத்திய பிரதேசத்தினுடைய முதல்வரா சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவர் வந்து ஒரு மத்திய அமைச்சரா இருக்காரு. அதாவது பாஜக கட்சிக்கு தெரியும், நீங்க வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள மட்டும் அரசியல் செய்ய வேண்டாம், உங்களுடைய சேவை இந்த ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்கும் தேவைப்படும் அப்படின்னா அவங்கள அந்த மாநிலத்திலிருந்து தேசிய அரசியலுக்குள் இறக்கி வர்றது பாஜக வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ அதே மாதிரி தான் annamalai அவர்கள் தமிழகத்திற்கு மட்டும் சேவை செய்யக்கூடிய ஆள் இல்லை. சோ அவருடைய சேவை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இனி பயன்படும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதாவது நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் நார்த் இந்தியாவுக்கு நிறைய தடவை போயிருக்காங்க. நார்த் இந்தியாவை சேர்ந்த நிறைய அரசியல் விமர்சகர்களையும் சரி, நிறைய அரசியல் தலைவர்களையும் பேட்டி எடுத்திருக்காங்க. அவங்க நம்ம கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai is a national leader, அவர் தேசிய அரசியலுக்கு விரைவில் வர வேண்டும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கருத்தாவும் இருந்தது. சோ இதுதான் பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய சிறப்பம்சமே. அதாவது ஒரு தலைவர் ஒரு மாநிலத்துல இருக்காரு அப்படின்னா அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க தலைவர் பதவிக்கு தகுதியானவங்க கிடையாது அப்படின்லாம் கிடையாது, அவங்க மேல அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னும் கிடையாது. அதாவது அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்க போறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 2014ஆம் ஆண்டு தமிழக பாஜக தலைவராக இருந்த திரு பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காரு இல்லையா, அவரு மத்திய அமைச்சராகும் பொழுது அவர் வந்து தமிழக பாஜக தலைவர் அப்படிங்கிற பதவியை ராஜினாமா பண்ணதானே செஞ்சாரு. சோ அப்ப வந்து இந்த மாதிரி யாருமே விவாதம் எடுத்து பண்ணல. ஒரு தலைவர் தங்களுக்கு எதிராக செயல்படுறாரு, தங்களுடைய பொய்யான கருத்துக்களையும் தங்களுடைய சித்தாந்தங்களையும் கட்டுக்கதைகளையும் அடித்து நொறுக்கிறாரு அப்படின்னா அவர் மேல நம்ம என்னென்ன மாதிரியான வன்மங்களை பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு வன்மங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஒரு சில அரசியல் தலைவர்களும். இன்னொன்னுமே எடுத்துக்கிடுவோமே, இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai அவர்களுக்கு டம்மியான ஒரு பதவியை, மத்திய இணையமைச்சர் பதவியை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மத்திய இணையமைச்சர் அப்படிங்கிறது ஒரு டம்மியான பதவி அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஊடகங்களும் சொல்லாது, தமிழ்நாட்டு ஊடகங்களை தவிர. சோ இதுக்கு முன்னாடி, அதாவது பாஜக ஆட்சி அமைவதற்கு முன்னாடி 10 வருட காலம் யூபிஏ அரசாங்கம் நடந்துகிட்டு இருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து நிறைய நபர்கள் வந்து அமைச்சர்களா இருந்தாங்க, மத்திய இணையமைச்சர்களா இருந்தாங்க.
அவங்கெல்லாம் இருக்கும் பொழுது இந்த மத்திய இணையமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஒரு டம்மியான பதவி அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களோ அல்ல அரசியல் விமர்சகர்களோ சொல்லியிருக்காங்களா? அரசியல் தலைவர்களே நிறைய பேர் சொல்றாங்க. அதாவது அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே மத்திய இணையமைச்சர்களா இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய இணையமைச்சர் பதவியும் சரி மத்திய அமைச்சர் பதவியும் சரி அது வந்து ஒரு டம்மியான பதவி அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட எந்தெந்த மாதிரியான தேவையில்லாத கருத்துக்களை பரப்பணுமோ அதை தமிழக ஊடகங்கள் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் 34 அமைச்சர்கள் இருக்காங்க. 34 அமைச்சர்களுமே டம்மியான அமைச்சர்கள் தானா? அந்த பதவியை நீங்க டம்மியான பதவி அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தைரியம் இருக்கா? ஏன் மத்திய அரசுக்கு ஒரு பார்வையும் மாநில அரசுக்கு ஒரு பார்வையும் வைக்கிறீங்க? மத்திய அரசு நீங்க எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கு. ஆனா மாநில அரசை நீங்க விமர்சிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படிங்கிறதா இதன் மூலமா தெரிய வருது. ஸோ annamalai அவர்கள் நேற்றைய பிரஸ் மீட்ல சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில தான் இருப்பேன், என்னை வந்து நீங்க டெல்லிக்கு அனுப்பிவிட முயற்சி பண்றீங்களா? நான் டெல்லிக்கு போனாலுமே ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் காலையில வந்துருவேன், தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்னுடைய கவனம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு தலைவர் மாநில தலைவர் பதவியில இருந்தா மட்டும்தான் அவர் வந்து அந்த கட்சி அங்கீகாரம் கொடுக்குது, அவர் அந்த கட்சிக்காரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தவறு. ஸோ தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்கள் அந்த பதவியிலிருந்து மாறுதலாகி போயிட்டார் அப்படின்னா அவர் வந்து இந்தியாவுக்காக தொடர்ந்து உழைக்க மாட்டாரா? இல்ல தமிழகத்திற்காகவும் தமிழகத்தினுடைய உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்க மாட்டாரா? அப்படியெல்லாம் கிடையாது. அவர் ஒரு சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர். தேசிய சித்தாந்தம் அப்படிங்கிறதையும் இந்திய தத்துவத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர். 2026 திமுகவை மீண்டும் ஆட்சி கட்டலில் அமர்த்த மாட்டோம் அப்படிங்கிறத அவர் எடுத்த சபதம். அந்த சபதம் நிறைவேறும் அப்படிங்கிறத தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புதிதாக யாரை தலைவரா நியமிக்கணும் அப்படின்னு annamalai அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அவர் கைகாட்டக்கூடிய நபர்கள் தான் பாஜக தலைவரா, தமிழக பாஜக தலைவரா நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்குமே annamalai அவர்கள் நேற்று தன்னுடைய பேட்டியில ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாரு. நான் யாரையுமே கைகாட்டல, இவங்க தான் தலைவரா வரணும், இவங்க தான் தலைவரா வரக்கூடாதுன்னு நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். யாரு தலைவரா வந்தாலும் சரி தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தவே நாங்கள் வந்து தொடர்ந்து பாடுபடுவோம் அப்படிங்கிற மீனிங்ல அவர் சொல்லியிருக்காரு. அதாவது புதிதா யாரை தலைவராக நியமித்தாலும் அவரோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டு தமிழகத்தின் வளர்ச்சிக்காக நான் தொடர்ந்து போராடுவேன் அப்படிங்கறத தான் annamalai அவர்கள் மறைமுகமா சொல்லியிருக்காரு. அதனால தனக்கும் இன்னொருத்தருக்கும் போட்டி பொறாமை அப்படிங்கிறது பாஜக கட்சியில கிடையவே கிடையாது.
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே. பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளவுதான். இதுல போட்டி எங்க வந்துச்சு? அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன்.
ஸோ நம்ம இந்தியாவிலேயே பார்த்தோம் அப்படின்னா நிறைய குடும்ப கட்சிகள் தான் இருக்கு. அதாவது இது போன்ற பாஜக போன்ற ஒரு சில கட்சிகள் தான் சுதந்திரமாகவும் அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லுது. மற்ற கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப கட்சிகள் தான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க கைகாட்டக்கூடிய ஒரு நபர் தான் மாநில தலைவராகவோ இல்லை அந்த கட்சியினுடைய தலைவராகவோ வரணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அவங்க ஒரு தலைவரை நியமிக்க வச்சுக்கிட்டு அவங்கள தலையாட்டி பொம்மை போல யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா பாஜக கட்சி அப்படிங்கிறது அப்படி ஒரு கட்சி கிடையாது. அவங்க அடிமட்ட தொண்டனையும் தலைவராக்கக்கூடிய ஒரு கட்சி. நேற்று annamalai அவர்கள் சொன்னது அதுதான். நான் வந்து ஒரு விவசாயினுடைய மகன், நான் வந்து இந்த தலைவர் பதவியில இல்லை அப்படின்னா என்னை வந்து நீங்க புறக்கணிச்சிருவீங்களா, என் மீது நீங்க அன்பு காட்ட மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுதான் உண்மை. அவர் தலைவர் பதவியில இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அவருக்கு மக்களுடைய ஆதரவும் அன்பும் அவருக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல விரும்புறது. நேற்று கூட ஒரு செய்தியில பார்க்க முடிஞ்சது, அவர் வந்து இமயமலைக்கு போறாரு, அரசியலை வந்து துறவு பண்ணிட்டு இமயமலைக்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம சிரிக்கவா வருத்தப்படவான்னு தெரியல. ஏன்னா ஸோ இப்படி ஒரு காமெடியான செய்தியை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறதா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 கோடி மக்களுக்கு ஒரு செய்தியை சென்று சேர்க்கக்கூடிய ஒரு ஊடகம் இப்படி கீழ்த்தரமா இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ annamalai அவர்கள் இன்னுமே பாஜக தலைவராக தான் இருக்கிறார். அவர் இன்னும் மாற்றப்படவே இல்லை அப்படிங்கிறதையும் அந்த ஊடகங்களுக்கு நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஒருவேளை அவர் மாற்றப்பட்டாலும் அது அவருக்கான ப்ரொமோஷனா இருக்குமே தவிர அதை வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த நீங்க சொல்றீங்க கொச்சையான வார்த்தைகளை ஒரு சில தகவல்கள்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ annamalai அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு தமிழகத்திற்கான தலைவர் மட்டும் இல்ல, அவர் ஒரு நேஷனல் லீடர். இறுதியாக annamalai அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்தி ஒன்னே ஒண்ணுதான். அதாவது இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. annamalai அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டார் அப்படின்னா நாங்க வந்து நோட்டாவுக்கு தான் ஓட்டு போடுவோம், திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்க்க முடியுது. அதுல நிறைய ஃபேக் ஐடியா கூட இருக்கு. அதாவது என்னன்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நிறைய பேர் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மனசாரவே போட்டுக்கிட்டு இருக்காங்க, சார் இப்படி ஒரு தலைவரை நீங்க மாத்துறீங்களே அப்படின்னு. பாஜகவில் ஒரு ரூல்ஸ் இருக்கு, அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 3 வருடங்களுக்கு மேல ஒருவர் வந்து தலைவர் பதவியில தொடர முடியாது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இருந்த சீனியர் தலைவர்களே பார்த்தீங்க அப்படின்னா 3 வருடங்களுக்கு பிறகு மாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மரபு தான், அதுதான் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கே தவிர annamalai அவர்களை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு மற்ற ஊடகங்கள் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் பொய். annamalai அவர்கள் இன்னுமே மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு. நம்முடைய பாரத பிரதமரான modi அவர்களுக்கும் சரி, மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு amitshah அவர்களுக்கும் சரி, annamalai அப்படிங்கிற ஒரு திறமையான நபரை, ஒரு திறமையான அரசியல்வாதியை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், அவருக்கு எந்தெந்த பொறுப்புகளை கொடுக்கணும், அவர் மூலமா தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி என்னென்ன மாற்றங்களை உருவாக்கலாம், அவருடைய திறமைகளை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அதை சிறப்பாக செய்வாங்க. நம்ம தொடர்ந்து annamalai அவர்களையும் சரி பாஜக கட்சியும் சரி தொடர்ந்து ஆதரவா கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுடைய பதிலடி எல்லாமே annamalai அவர்களுக்கு எதிராக ஒரு சார்பா செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு எதிராகவும் பாஜகவின் வீழ்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராகவும் இருக்கணுமே தவிர பாஜக கட்சிக்குள்ளேயும் அந்த கூட்டணிக்குள்ளேயும் இருந்துச்சு அப்படின்னா அது மீண்டுமே 2026 திமுக ஆட்சி அமைய வழிவகுக்கும் அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
Annamalai அவர்கள் ஒரு நேஷனல் லீடர் அப்படிங்கிறதான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.